ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my YouTube channel. நான் தான் Tharsikan. இன்றைக்கு எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி பார்க் தி சோன்னு சொல்லி ஒரு பார்க் ஒன்றுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது ஒரு அழகான ஒரு பூங்கா ஒன்றுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பார்க்கில் வந்து நீங்கள் எல்லாம் பிக்னிக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லே பார்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த சின்ன சின்ன படகுகள் வந்து இங்கே எடுத்து நீங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் இங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இந்த பார்க்கில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பார்க்கை நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பார்க் உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வழிகள் இருக்குது, நிறைய என்ட்ரன்ஸ் இருக்குது. நாலு பக்கத்தாலையும் அப்படியே சுற்றி எல்லா பக்கத்தாலையும் போகலாம். ஸோ நாங்கள் வந்து இந்த பக்கத்தால் தான் போக போகிறோம். இந்த இந்த பக்கத்தால் போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லேக் இருக்குது முன்னுக்கே, அந்த படகுகள் ஒரு இடம். ஸோ அதை தான் போய் உள்ளே முதலாவது பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். இந்த பக்கத்தால் முதல் வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெயில் காலம் தானே, நீங்கள் ஐஸ்கிரீம்கள் வாங்கி குடிக்கலாம், ஸ்நாக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இப்படியே நேராக போனீங்கன்னு சொன்னால் அந்த லேக் இருக்குது. அதான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வாவ், இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி ஆக்கள்லாம் நடந்து வராங்க. லேக்கு கிட்ட போக போக வியூ வந்து வேறு லெவலில் இருக்கும். கிட்ட போயிட்டு பார்ப்போம். ஒரே சனமாக தான் இருக்கும். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெயில் காலம் தொடங்கிட்டு தானே, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே சனமாக இருக்கும். இங்கே நீங்கள் சுற்றி சுற்றி வரலாம் இந்த லேக்கை. இதில் இருந்து லேக்கு இந்த வியூ பார்க்க மிக வேறு லெவலில் இருக்கும். பாருங்க, நான் சொன்ன அந்த சின்ன சின்ன படகுகளில் வந்து ஆட்கள் வந்து போய்கொண்டிருக்கிறாங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த படகு எடுத்து ஓடுற இடம். இங்கே தான் டிக்கெட் நீங்கள் வாங்கணும். இந்த இப்படி தான் இருக்கும் அந்த படகு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த லேக்கில் வந்து நீங்கள் வந்து இந்த படகு எடுத்து ஓடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது நிமிஷத்துக்கு வந்து பதினோரு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணி தாளம் எடுத்தீங்கன்னு சொன்னால் பதினாலு ரூபா எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் அப்படியே கூட கூட எத்தனை மணி தாளத்துக்கு எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து அந்த காசு கூடி கொண்டு போகும். ஸோ அது வந்து இந்த போட்டில் வந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு பெரியாக்கள் வந்து போகலாம். மற்றது வந்து ஒரு சின்ன பிள்ளைகள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி அதை விட நீங்கள் நிறைய பேர் போக போறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு மூணு போட் தான் நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீங்கள் போட் எடுக்கிற அந்த அவங்க வந்து எப்போ எப்போ திறப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ரெண்டு க காலத்துக்கு திறக்கிறாங்க. அதாவது வந்து கோடை காலத்துக்கும் அண்ட் இலையுதிர் காலத்துக்கும் வந்து திறக்கிறாங்க. அதாவது குளிர் காலத்தில் வந்து உங்களோட இது பூட்டி இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ இந்த ஒரு கதைக்கு கோடை காலத்தில் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்தியானம் ஒரு மணியிலேருந்து பின்னேரம் வந்து ஏழு மணி மட்டும் திறந்திருப்பாங்க. இதே சனி ஞாயிறில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமாக பதினோரு மணிலேருந்து இரவு ஏழு மணி மட்டும் திறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலையுதிர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் மாதமும் அக்டோபர் மாதமும் வந்து திங்கள்லேருந்து வெள்ளி மட்டும் திறக்க மாட்டாங்க. அதாவது புதன்கிழமையில மட்டும்தான். புதன்கிழமையில வந்து ஒரு மணியிலேருந்து பின்னேரம் ஆறரை மட்டும். இதே வந்து சனி ஞாயிறில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு மணிலேருந்து இப்போ பின்னேரம் ஆறரை மட்டும் திறக்கிறாங்க. அதாவது வந்து அக்டோபர் அண்ட் வந்து செப்டம்பர் அக்டோபர்.
இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் இருந்து மீனுக்கு தூண்டில் போட்டுட்டு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த தண்ணியின் கலர் வந்து இப்படி இருக்குது. இதில் மீனை பிடிச்சி எப்படி தான் சாப்பிட்றாங்களோ தெரியல. எந்த பெரிய இடம்னு சொல்லி பாருங்க. கண்ணு கட்டின தூரம் அளவுக்கும் ஆட்கள் தான் எல்லாமே. இந்த பிக்னிக் வந்து அதாவது ஃபேமிலியாக அப்படியெல்லாம் வந்து இருந்து ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. மழையும் வந்துட்டு வாவ், வேற லெவல். எவ்வளோ வடிவாக இருக்கு. உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி செம்மையா இருக்கு. ஏதோ காட்டுக்குள்ள நடந்து போற மாதிரி இருக்கு. படி ஏறி தான் வெளியே போகணும். பார்க்க சுத்தி பார்த்துட்டு வர நல்ல மழையும் வந்து அடிச்சு ஊத்து. டூரை ஸ்டார்ட் பண்ணிட்டு நீ தான் அடிச்சு ஊற்ற போது அதுக்கிடையில வெளியே போவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த பார்க்கு வந்து இந்த போட்டெல்லாம் ஓட ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் வீடியோக்கு கீழே வந்து நான் அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறேன். வந்தால் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம்.